மரியாதைக்குரிய கலைஞர் சார் அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் மகேந்திரன் சார் அவர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிக பெருமக்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னோட அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த மேலே வந்து நம்ம photoshoot முடித்த பிறகு உடனே டூ மந்த்ஸ் கழித்து photoshoot வச்சுக்கலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஷூட்டிங்கு, kaaala ஷூட்டிங் கொஞ்சம் டிலே ஆனதுனால நான் வந்து வச்சுக்க முடியல. அதுக்கப்புறம் மழை வந்தது. அதுக்கப்புறம் வந்து மண்டபம் ஃப்ரீயாக இல்லை. ஸோ அதனால் அப்படியே தள்ளிட்டே போய் இப்போ அந்த நல்ல நேரம் வந்திருக்கு. உங்களெல்லாம் பார்க்குறதுல, மறுபடியும் பார்க்குறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டுகிட்டே இருப்பேன், எப்போ வச்சுக்க போகிறீங்க, எப்போ சீக்கிரம் சீக்கிரம் வச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். எனக்கே வந்து உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு புத்துணர்வு வருது. கலைஞர் சார் அவர்கள் வந்து அவர் பைரவி படம் பார்க்கும்போது நான் வில்லன் கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய நானே வந்து ஹீரோ ஆகணும்னு சொல்லி நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஏன்னா ஹீரோ ஆகணும்னு சொல்லி நான் இண்டஸ்ட்ரிக்கு வரல. ஒரு பதினஞ்சு படம், பத்து படம், பன்னெண்டு படம் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா அந்த மூணு லாங்குவேஜில் அவங்க பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி கிடையாது. ட்ரெயினில், பஸ்ஸில், காரில், சில டைமில் லாரியில் கூட போயிருப்பேன். அப்படி வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அந்த ஐடியாவே இல்லை. கலைஞர் சார் வந்து இல்லைங்க நான் வந்து பிக்சரும் வந்து பண்ணணும், சரி நான் வெளில தான் நினச்சி, இல்லைங்க டேட்ஸ் கொஞ்சம் இதாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள். அப்போல்லாம் வந்து எட்டு நாள் பத்து நாள் அப்படி தான். இல்லை நான் ஹீரோவாக வந்து உங்களை வந்து போட்டு படம் எடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்கிறது எனக்கே ஆச்சரியம். ஹீரோவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை சரி அவர் பார்த்தா நான் ஜாஸ்தி அப்போது நான் பேர் ஜாஸ்தி கேள்விப்பட்டதில்லை. இல்லைங்க சாரி நான் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கழித்து மறுபடியும் வந்து பார்க்கும்போது எப்படியாவது அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தான் வாங்கிட்டு இருந்தேன் நான். இருபத்தஞ்சி முப்பதாயிரம் நினைக்கிறேன். ஐம்பதாயிரம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அப்படி சொன்னாவது வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டேஸ் கழிச்சிட்டு அப்போ பேப்பரில் பணம் சுற்றிக்கிட்டு கொண்டு வந்து வச்சுட்டு இதில் முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது அட்வான்ஸுன்னு சொன்னாங்க. நான் ஒன்றும் இப்போ ஆடி போயிட்டேன் நான். அது அதை மேலே போக வில்லன்னு ஸ்ரீகாந்த்னு சொன்னாங்க. அப்போ ஸ்ரீகாந்த் பெரிய ஆர்டிஸ்ட், அவர் வில்லன்னா போடுறேன், ஸ்ரீபிரியா ஹீரோயின் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து சரிங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு நாள் இருக்கும். அதுக்கு முன்னால் வந்து ஆறு புஷ்பங்கள்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருந்தாங்க. அதில் நான் ஆக்ட் பண்ணியிருந்தேன், விஜயகுமார் ஹீரோ. அது நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போது சொல்லும்போது மட்டும் வந்துடுவார். வந்து வந்து என்னை அப்சர்வ் பண்ணாங்களா, பார்த்தாங்களா, ஸ்டடி பண்ணாங்களான்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது. அது வந்து அவரே சொன்னார், சின்ன தேவர் சார், தேவர் சார் என்ன என்னடா இந்த புத்தி கத்தி கெட்டு போச்சா, அந்த ஆளை போட்டு நீ ஹீரோவை படம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி அவரே சொன்னதுக்கப்புறம் அந்த படம் முடிஞ்ச பிறகு எனக்கு வந்து அவரே வந்து ரெண்டு படத்தில் புக் பண்ணாங்க. அப்படி வந்து என்னை வந்து திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் வந்து கே பாலச்சந்தர் சார் சொன்னால், ஹீரோ அந்தஸ்துக்கு அறிமுகப்படுத்தியவர் கலைஞானம் சார் அவர்கள். என்னை ஹீரோ ஆக்கின பிறகு படம் ஹிட் ஆன பிறகு அதுக்கப்புறம் நிறைய பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்னை புக் பண்ணி நான் ஒரு போயிட்டு இருக்கும்போது என்னை வந்து சந்திக்கவே இல்லை, அவர் என்னை பார்க்கவே இல்லை. தூரத்துலேருந்து பார்க்குறாங்க, எங்கேயா நான் பார்க்கும்போது சிரிக்கிறாங்க. எப்படி இருக்கீங்க அண்ணேன்னு சொன்னால் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கால் ஷீட் வேணும் ஒரு படம்னு சொல்லி கேட்டதே கிடையாது. தாய் கூட குழந்தை அழுதாதான் பால் கொடுப்பாங்க. ஸோ நான் கேட்கல, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். சில டைம் நானும் சில தப்பு தப்பு பண்ணியிருக்கேன். அப்போவே நான் வந்து படம் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணலைன்னா கூட நான் நல்லா இருக்கேன், நீ நான் கொஞ்சம் ஹீரோ நல்லா இருக்காங்கன்னு சொல்லி நான் வள நான் என்னுடைய வளர்ச்சியில் வந்து சந்தோஷம் பார்த்து பட்டு என்னை எப்பவும் வாழ்த்துற ஒரு நல்ல உள்ளம் கலைஞான சார் அவர்கள். இப்போ கூட ஒரு நல்ல இதுன்னு சொன்னால் இப்போ வந்து வீட்டுக்கு வந்துடுவார். முதல்ல கேட்கறது ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உடம்பை பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, மனசை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. மகேந்திர சார் வந்து அவருடைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆனது வந்து ஆடு புலி ஆட்டம் படத்தில் அவர் வந்து ரைட்டர். நான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது மகேந்திர சார் வந்தாருன்னு சொன்னாலே அவருக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும். அப்படி கை வச்சுட்டு அப்படியே பார்ப்பார், என்ன என்னையே பா பார்ப்பார். அந்த ரஜினி ஸ்டைல் அப்படிங்கிறது மகேந்திர சார் உருவாக்கினது தான். ஆடு புலி ஆட்டத்தில் kamal kamal சார் பேர் வந்து மதன், என்னுடைய பேர் வந்து ரஜினி. முத்துராமன் தான் சொல்கிறார், சார் ரஜினி பேர் வச்சா நல்லா இல்லை, நல்லா இருக்கும், நீங்கள் அதான் வைக்கணும், ரஜினின்னு தான் கேரக்டர் பேரே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி ஸ்டைலுன்னு சொல்லி அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதே மகேந்திரன் சார். அதுக்கப்புறம் நிறைய நல்ல நண்பர்களாகிட்டோம். நல்ல பழக ப பழகின பிறகு நான் வந்து அப்போ வந்து ரைட்டர் தான். நான் வந்து ஃபஸ்ட் படம் என்ன படம் பண்ணுறேன்னு தெரியாது, பட் நான் படம் பண்ணால் நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் முள்ளும் மலரும் அந்த படம் வந்தது. வேணுகோபால் செட்டியார் அவரே சொன்னார், நான் ஹீரோ சொன்ன உடனே அவங்க வந்து ஒத்துக்கலை. அதெல்லாம் லிஸ்டிங் ஆன பிறகு போட்டு ரஜினிகாந்த் தான் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர சார் வந்து அவ்வளோ நண்பராக இருக்கும்போது நானும் சரின்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்ட பிறகு செட் செட்டுக்கு போயிட்டு ஷூட்டிங் பார்க்கும்போது நான் முதல்ல பார்த்த மகேந்திர சார் வேறு, அங்கே பார்த்த மகேந்திர சார் வேறு. சிங்கம் புலி மாதிரி இருக்கார். ஒரு ஷாட் ஓகே பண்ணுறதுக்குள்ளே உயிர் போயிடும். நான் வந்து ஏதோ நான் நினைச்சது நான் பண்ணது ஆக்டிங்கை சொல்லி நான் சுற்றிட்டு இருக்கேன். ஜனங்களும் ஒத்துக்கிட்டாங்க, ஓகே. இதுக்கப்புறம் என்னத்தை இதுக்கப்புறம் என்னத்தை த தலையை கெடுத்துக்கிட்டு ஜனங்க பிடிச்சது அவ்வளோதான், அதுதானே நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லி நோ. இவர் அந்த பாலு மகேந்திர சார் சரி, அவரும் என்ன ட்ரை பண்ணுறாரு, நான் வந்து இது மாதிரி போயிட்டுருக்கேன். சரி, எப்பவுமே வந்து முன்னாலே வந்து பேச சொல்கிறத விட பின்னாலே சொல்கிறது தான் நம்ம காதில் ரொம்ப விழும். பின்னாலே பேசுகிறது தான் நம்ம மண்டையிலையும் ஏறும். முன்னாலே எவ்வளோ சொன்னால் கூட மண்டையில் ஏறாது. என்னை உட்கார வச்சு ம மகேந்திர சார், பாலு சார், பாலு மகேந்தர் பேசிகிட்டே இருப்பார். அந்த காளி என்ன பண்ணுவான்னா அப்படி பண்ணுவான், அவன் அப்படி திங்க் பண்ணுவான், அவன் நடக்கிறதே அப்படி இருக்கும். அந்த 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 மாதிரி காளி காளி இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணுறான்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. நான் என்னடா இது அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியாமல் அந்த காளி கேரக்டரை எனக்குள்ளே புகுத்தாங்க. எனக்குள்ளே கொண்டு வந்து கெட்ட பையன் சார் இவன் மகேந்திர சார், அவருடைய அவருடைய டைலாக் அது எனக்கு பிடிக்கல சார், எனக்கு பிடிக்கல, அது எல்லாமே மகேந்திர சார் அப்படியே என்னை மாற்றிட்டாங்க. ஸோ நான் ஒரு மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது என்னுடைய நடிப்பில் வந்து இன்னொரு அந்தஸ்து கொண்டு போய் கொண்டு போனவர் வந்து மகேந்திர சார். அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு டைரக்டர் நான் வந்து நான் பார்த்து கிடையாது. கேபி சார் வந்து ஒரு வாட்டி நான் இன்டர்வியூ பண்ணும்போது யார் கூட நடிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னால், நான் மகேந்திரா சாரோட வந்து மறுபடியும் டைரெக்ஷனில் ஆக்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். அண்ட் அவ்வளோ பெரிய பெரிய நண்பர். அந்த முள்ளு மலரும் படம் பார்த்த பிறகு கே பாலச்சந்தர் சார் எனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தார். உன்னை வந்து நான் அறிமுகப்படுத்துறது நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இந்த பெருமைக்குரிய ஒரு மகேந்திர சார். அந்த படம் பார்த்த பிறகு மறைந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் என் வீட்டுக்கு வந்து ஒரு புக்கே அனுப்பிச்சிருந்தாங்க. எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வேணுகோபால் செட்டியார் வந்து ஒரு புக்கை வந்து கொடுத்தாங்க. அது வந்து மகேந்திர சாருக்கு வந்து அந்த பெருமை, அவருக்கு நன்றி கடன் தான் நான் நன்றி கடன் பட்டிருப்பேன்.
ஸோ இன்னொன்று நான் சொல்லணும். ஆக்சுவலி நீங்கள்லாம் வந்து இந்த பர்த்டே அன்றைக்கி எப்போவுமே வந்து ஒரு எட்டு இருபத்தெட்டு முப்பது வருஷமாக என் பர்த்டே அன்றைக்கி நான் வந்து எப்போவும் ஊரில் இருக்க மாட்டேன். அன்றைக்கி மட்டும் நான் வந்து ரொம்ப தனியாக இருக்கணும்னு எப்பவும் ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் தெரியும். பர்த்டே அன்றைக்கி வந்து வெளியூர் போயிடுறேன். ஸோ இந்த அது எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த தடவை நிறைய பேர் வந்துட்டாங்க, வந்துட்டு வீட்டுக்கிட்டே வந்து ஏமாற்று போயிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். I'm sorry, because நான் முதலே சொல்லியிருக்கணும், நான் எப்போ நான் இருக்க மாட்டேன். பட் இது இந்த வாட்டி தினமும் தெரியாது, நிறைய பேர் வந்துட்டீங்க. அப்போ நான் இல்லை, ஏமாற்ற ஏமாற்று போகிறேன். எப்போ தான் பர்த்டே அன்றைக்கி வந்து டெஃபினெட்லி நான் பார்க்க இந்த விஷயம் தப்பாக நினைக்க வேண்டாம். அன்றைக்கி நான் வந்து தனியாக தனியாக இருக்கணும்னு சொல்லி எனக்கு எப்போவும் அப்போலேருந்து ஒரு இது. ஸோ இந்த ஃபோட்டோ எடுத்து எல்லாருமே ஏதாவது குறை இருந்தால் தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாரையும் வந்து நம்ம திருப்திப்படுத்த முடியாது. நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. பட் அது பார்க்கலாம். எல்லாரையும் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ண முடியாது. ஃப்யூச்சரில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஆறு நாள் வந்து நம்ம அதில் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இந்த அரசியல் விஷயமாக வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது என்ன, என்னுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் ஜனங்களுக்கு வந்து அவ்வளோ ஆர்வம் இருக்கோ இல்லையோ, இந்த ஊடகங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அவங்கள வந்து it is நான் அப்போவே நான் சொல்லியிருக்கேன், நான் டெஃபினெட்லி அது வந்து இப்போது நான் போகிற வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, போகிறேன்னு சொன்னால் தேர்தல் தான். ஸோ இப்போ என்ன போர் வந்துடுச்சா, ஏன் சொல்கிறாங்க, இழுக்கிறாங்க, பில்டப் கொடுக்குறாங்க, அப்படியெல்லாம் அவங்க திங்க் பண்ணுறாங்க. Because இந்த அரசியல் என்னன்னு சொன்னால் நான் புதுசு இல்லை, அரசியலுக்கு நான் புதுசு இல்லை. நைன்டி நான் தொண்ணூத்தாறுலேருந்தே அரசியலுக்கு வந்ததுனால அதில் வந்து என்ன கஷ்ட நஷ்டங்கள், அதில் ஆழம் என்ன, அது என்ன, அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தான் தயங்குறேன். தெரியலன்னு சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லி வந்துடலாம். யுத்தத்துக்கு போனால் ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு வீரம் மட்டும் பத்தாது, வியூகம். இது இல்லை. ஸோ யா என்ன இருந்தாலும் வந்து இன்னும் ரொம்ப இழுக்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க, அப்படி சொல்கிறாங்க. நான் முப்பத்தொன்னாம் தேதி நான் என்னுடைய அரசியல் நிலைப்பாடு பற்றி நான் தெரிவிக்கிறேன்.
அதை எல்லாம் வந்து மகிழ்ச்சியுடன் நம்ம ஃபோட்டோ எடுத்து தயவு செஞ்சு நல்லா சாப்பிட்டு க கட்டுப்பாடு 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 ஒழுக்கம் அதுதான் முக்கியம். நம்ம என்ன செய்யலைன்னாலும் கூட கட்டுப்பாடு ஒழுக்கம். நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லலை, நான் முப்பத்தொன்னாம் தேதி நான் என்ன முடிவெடுக்க வருவேன் அப்படின்னு அது சொல்ல போகிறேன். ஸோ கட்டுப்பாடு ஒழுக்கம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், எப்போன்னு சொல்கிற மாதிரி குடும்பம், தாய் தந்தை, குழந்தைங்க முதல்ல அதை பார்த்துக்குங்க. பசங்களை நல்லா படிக்க வைங்க, அது முக்கியம். இப்போ இன்னொன்று நிறைய ஊடகங்கள் வந்துடுச்சு, நிறைய இந்த சோஷியல் மீடியாலாம் வந்துடுச்சு. இந்த நிறைய இந்த negative thoughts, negative news, negative விஷயங்களை வந்து மைண்டில் எடுத்துக்காதீங்க. பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்க. அப்போ பையன் கொலை பண்ணா, பையன் அம்மாவை கொலை பண்ணா, அவனை இவளை இப்போ கற்பழிச்சா, இதுக்கு அது அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. அது மனசுக்கு வந்து அது வந்து டெஃபினட்டாக பாதிக்கும், மைண்டை பாதிக்கும். எப்படி வந்து நம்ம வெளியே வந்து போனால் ஃபேஸில் வந்து ஒரு காட்டன் எடுத்துகிட்டு தொடச்சா எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு தெரியும், அதே மாதிரி அது எல்லாம் வந்து மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும். அது எடுக்கணும்னு சொன்னால் மெடிடேஷன் பண்ணணும், இல்லைன்னு சொன்னால் நல்ல ஒரு கருத்துக்களை உள்ளே வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாமலே அது மைண்டை ரொம்ப பாதிக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இந்த நெகட்டிவ் அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. அது டெஃபினெட்லி உங்கள் மனசுக்கும் நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது. நன்றி. நம்ம வேலை ஆரம்பிப்போம்.